நம்முடைய வீரர்களை காஷ்மீரிலே புல்வாமா தாக்குதலில் ஏற்பட்ட பொழுது கொல்லப்பட்டவுடன் இன்றைக்கு பாகிஸ்தானிலே அன்றைக்கு தீவிரவாதிகளை தாக்கி 300 பேரை அழித்திருக்கிறார். இதுதான் அரசியல். இதுதான் ஒரு நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரு தனித்திறமை வாய்ந்த தலைவர் என்பதற்கு அடையாளம். நீங்கள் இதையல்லவா செய்திருக்க வேண்டும். தமிழர்கள் எங்கு போனாலும் கொல்லப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள். தமிழர்கள் இந்திய திருநாட்டினுடைய பிரஜைகள் இல்லையா? நீங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். அம்மாவுடைய அரசுதான் என்றைக்கும் உங்களுக்கான அரசு என்பதை தெரிவித்துக் கொண்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய வழியிலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி யானை என்று சொல்வார், கையை திருக்கிக் கொண்டு. அதற்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொல்வார், நான் சினம் கொண்ட சிங்கம், மதம் கொண்ட யானை சினம் கொண்ட சிங்கத்திடம் தோற்று ஓடும் என்று சொல்வார். அதை போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் சினம் கொண்ட சிங்கமாக எழுந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியையும் எதிர்கட்சியையும் தூள் தூளாக்கி விரட்டி அடிப்போம் என்பதை வெற்றியை ஒன்றே நமது குறிக்கோள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.